அஸ்ஸலாமு அலைக்கும். AR kitchen Tamil சமையலில் முட்டை புர்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து ஒரு 7 முட்டை, 2 தக்காளி சின்ன சின்ன கட் பண்ணி வைக்கணும், ஒரு 5 வெங்காயம், கேரட்டு, மல்லி இலை, கேப்சிகம், மிளகா, ஜீரகம், மிளகு, மிளகா தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடுவோம். சூடாயிடுச்சு, ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றியாச்சு. வெங்காயம் போடுவோம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து கேப்சிகம் போடுவோம். அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் கேரட்டு, அப்புறம் மல்லி இலை, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வந்து தக்காளி போடுவோம். தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே அப்புறம் மசாலா போடுவோம். இப்போ வந்து உப்பு போட போகிறோம். உப்பு போடுவோம். உப்பு போட்டாச்சு. அப்புறம் மிளகாத்தூள் போடுவோம். அப்புறம் ஜீரகத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கிக்குவோம். ரெடியாகட்டும். ரெடி ஆகணும்னா நம்ம முட்டை ஊற்றுவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டை ஊற்றுவோம். முட்டை ஊற்றுவோம். இப்போ முட்டை ஊற்றுவோம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்குவோம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. நல்லா வதக்கிக்குவோம். ரெடியாகட்டும். ரெடி ஆகணுன்னா இறக்கிடுவோம். ரெடியாகணும். நல்லா வதக்கணும். நல்லா ஒரு எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வர வரையும் நல்லா வதக்கணும்.
நல்லா கிண்டியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.